வணக்கம் வெல்லூர் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆற்காடு பக்கத்தில் இருக்க அருங்குன்றத்தில் இருக்க சிங்காரவேலர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தோன்னா ஒரு மலை கோயில்னு சொல்லலாம். இங்கே பார்த்தோன்னா எல்லா சாமியுமே ஒரே இடத்துல தரிசனம் செய்யலாம். இந்த கோயிலுடைய முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் வெல்லூர் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆற்காட்டில் இருக்க அருங்குன்றம் ஸ்ரீ சிங்காரவேலர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோயிலுடைய ஆர்சிக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். இந்த கோயிலுடைய ஆர்சியில் பார்த்தோம்னா சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், அதுக்கப்புறம் வந்து பிரம்மா, சரஸ்வதி தான் இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான தொடக்கத்திலே பார்த்தோம்னா பாத விநாயகர்னு சொல்லிட்டு விநாயகரை வழிபட்டு போகிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் போனோம்னா பைக்கில் போகலாம், இந்த பக்கம் பார்த்தோம்னா படியில் போகலாம். சரி வாங்க போகலாம். படியோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தோம்னா ஓம் முருகா ஓம் சரவணபவா அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கோயிலில் எல்லா சாமியுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக முருகர் தான் இங்கே மூலவராக இருக்கார், சிங்காரவேலர். இந்த மலையும் பார்த்தோம்னா கொஞ்சம் சின்ன மலையாக தான் இருக்குது. சின்ன மலைக்கு மேலே தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த படிக்கட்டு அமைச்சவங்க பேர்லாம் வந்து எழுதியிருக்காங்க. பெங்களூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க, சென்னை, நியூ டெல்லியா பாருங்க, நியூ டெல்லி ஐஸ்வர்யா, ஹைதராபாத்து. பரவாயில்லைங்க, யூஎஸ்ஏலேருந்துலாம் கூட வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு கோயில் போல். என்னென்ன சன்னதி இருக்குன்றத ஒன்று ஒன்றா தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த கோயிலுடைய முழு தகவல்களையும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ பார்த்தோம்னா நம்ம மலையோட உச்சியில் வந்துட்டோம். எப்படி பார்த்தாலும் ஒரு 100 படிக்கட்டுகளை கடந்து வந்திருப்போம். மேலே வந்து பார்க்க சொல்ல ஒரு 8 கால் மண்டபத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தனித்தனி சன்னதி இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்ன சன்னதி இருக்குன்னு பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா லட்சுமி நாராயணர் சன்னதி இருக்குது பாருங்க. கிளியராக காமிக்க முடியல, கொஞ்சம் பிளராக இருக்குது. ஓகே, அப்படியே வலது பக்கம் பார்த்தோம்னா ரெண்டு சன்னதி இருக்குது. என்னென்ன சன்னதின்னு தெரியல. ஃபஸ்ட்டில் பார்த்தோம்னா சரஸ்வதி சன்னதி. இந்த சன்னதி என்னன்னு பார்த்தோம்னா காயத்ரி, அதாவது 6 முகங்கள் கொண்ட காயத்ரியாக இருக்கிறாங்க. ரெண்டு சன்னதி பார்த்த உடனே நம்ம வந்து இருக்கிற சிங்காரவேலர் திருக்கோயிலுக்கு போகிறதுக்கான படிக்கட்டு தான் இது. எப்படியும் இங்கே ஒரு 10 படிக்கட்டுக்கு கடந்த பிறகு இந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த கோயில் லெஃப்ட் சைடில் முருகருடைய லோகோ போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பெருமாளுடைய லோகோ போட்டிருக்காங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பலகை இருக்குது, பார்ப்போம். இந்த பலகையில் பார்த்தோம்னா எல்லா சன்னதியுமே ஒரே இடத்துல இருக்குங்க. பார்த்தீங்களா? காலபைரவர், சூரிய சந்திரன், கைலாச சன்னதி, பாருங்க எல்லா சன்னதியுமே ஒரே இடத்துல இருக்குது. சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். இதுதான் நுழைவாயில். இப்போ பார்த்தோன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்க்க சொல்ல பார்த்தோம்னா ஃபுல்லாக நேச்சுரலாகவே இருக்குது. ஓ முருகா யாம் இருக்க பயமே. பாருங்க செம்மையா. இங்கே ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னா சிவசூரியன் சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தோம்னா சந்திரன் சன்னதி இருக்குது. இப்போ பிள்ளையாரை வழிபட்டு போகலாம். இங்கே பார்த்தோன்னா அவ்வளோ பேர் வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க, கல்வெட்டுக்களை பதிச்சிருக்காங்க. இதுதாங்க ஃபஸ்ட்டு போகிறதுக்கான வழி. முறையாக எப்படி போய் வழிபடணுமோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா வரசித்தி விநாயகர் ஆலயம் பாருங்கள். இங்கே வந்து பிள்ளையாரை வழிபட்டுட்டு அப்படியே வந்து பிள்ளையாரை சுற்றி வந்துடலாம். பிள்ளையாரை சுற்றிட்டு வந்த பிறகு பார்த்தோம்னா சக்திவேல் மண்டபத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. பாருங்கள், வேலுக்குன்னு தனி சன்னதி பாருங்கள். அடுத்தது விநாயகர் சன்னதி இருக்குது. கோயிலை சுற்றி இதான் கோயிலுடைய கோபுரம். ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு முருகரை பார்த்தரலாம். தண்டாயுதபாணி, இங்கே பார்த்தோம்னா சுப்பிரமணியார் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துலேயே வந்து துர்கை அம்மன் சந்நிதி இருக்குது. இங்கே வந்து துர்கை அம்மன் சந்நிதி இருக்குது. எல்லாரையும் வழிபட்டுட்டு உள்ளே வந்து மூலவர் சந்நிதிக்கு வந்துட்டோம் பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா சிங்காரவேலர் பாருங்கள். உள்ள மூலவர் காமிக்க மாட்டேன், நான் அது காமிக்கிறதில்ல. இங்கேருந்து அப்படியே வந்து நம்ம மற்ற சந்நிதிகளை பார்க்கலாம். இங்கே பார்த்தோம்னா ஏகாம்பநாதர் ஓகேங்களா. அடுத்தது வந்து நீருக்கு வந்து ஜலகண்டீஸ்வரர். நம்ம வேலூர் கோட்டையில் பார்ப்போம் இல்லைங்களா, ஜலவலம், அதுமாரி வந்து ஜலகண்டீஸ்வரர். அருணாச்சலேஸ்வரர் அக்னிக்கு உகந்தவர். திருவண்ணாமலையில் பார்ப்போம் இல்லைங்களா, அவருக்காக வாழ்வு. காளஹஸ்தீஸ்வரர், காளஹஸ்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவரு மாரி தனி சன்னதி. ஆகாயத்துன்னு சொல்லிட்டு திருமூலநாதர் அப்படின்னு சொல்லிட்டு சன்னதி பாருங்கள். எல்லாமே வந்து தனித்தனி லிங்கமாக அமைச்சிருக்காங்க. எல்லாரையும் ஒரே இடத்துல வழிபடலாம். நிலம், நீர், அக்னி, வாயு, ஆகாயம் சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இது பக்கத்திலே பார்த்தோம்னா ஒரு மணி மண்டபமும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது மணி. அப்படியே மணி மண்டபத்தை பார்த்துட்டு ருத்ரன் கோட்டம். இது பக்கத்தில் பார்த்தோம்னா எங்கேயுமே வந்து சிவலிங்கம் தான் இருக்குங்க. பிரதோஷ தேவர், நீலகண்டர். இங்கே பாருங்க, பயம் நீக்குவர் மிருதநாயர் பாருங்க, அவருடைய சன்னதி. இங்கே பார்த்தோம்னா ஆதியும் அந்தமும் அற்றவர் சண்டிகேஸ்வரருங்க. சண்டிகேஸ்வரர் சன்னதி பாருங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்திலே பார்த்தோம்னா எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சதாசிவர், சதாசிவர். அப்படியே பார்த்தோம்னா பக்கத்தில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, தேவருக்கெல்லாம் தேவர் மகாதேவருங்க. பாருங்க, மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறாரு. இருக்கிறதுலே வந்து பார்த்தோம்னா இவருடைய தோற்றம் செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு 3 அடி உயரத்தில் காட்சியளிக்கிறாரு.
எங்கும் வீற்றிருப்பவர் பிரம்மீஸ்வரர், விஸ்வேஸ்வரர் ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க பாருங்க. ஓ, ரெண்டு பேருமே இருக்கிறத பார்க்க முடியுதுங்களா? ஓகே, எல்லாருக்குமே வந்து தனித்தனி பூஜை நடக்குமா அந்தந்த காலங்களில். ஃபுல்லாக எல்லா சந்நிதியுமே இருக்குங்க. இங்கே வந்தால் எந்த சந்நிதியுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருமே மன திருப்தியாக வழிபட்டு போகலாம். நம்மளுக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாம் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறத விட இந்த ஒரு இடத்துக்கு வந்தாவே வந்து எல்லாரையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், திரிபுரி சுந்தரி அம்மன் பாருங்கள், ஒரு தங்க அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி உள்ள அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தோம்னா சந்திரமௌலீஸ்வரர். இந்த சிவலிங்கம் பார்த்தோம்னா சுயம்பா தோன்றதா சொல்கிறாங்க. இந்த மலையை சுற்றி பார்த்தோம்னா 108 சிவலிங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து இவர் தான் வந்து சுயம்பா தோன்றிருக்காரு. பார்த்தீங்களா, எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ வேறு லெவலில் காட்சி அளிக்கிறாரு. அவருக்கு பூஜையும் பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாக செய்யத்தான் சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தோம்னா சண்டிகேஸ்வரர் இருக்கார். இங்கே பார்த்தோம்னா காலபைரவருங்க, காலங்களை தீர்க்கும் காலபைரவர் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு, பக்கத்தில் சிவலிங்கம் பார்த்தோம் இல்லைங்களா? சிவனை பார்த்துட்டு அடுத்தது பத்மாவதி தாயார் தாங்க பாருங்க, அவங்களுடைய சன்னதி. இவங்களுக்குமே வந்து அலங்காரம்லாம் சும்மா சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாம் விசேஷ காலில் வந்தோம்னா நல்லா பிரம்மாண்டமாக எல்லாமே வந்து எல்லா சன்னதியுமே திறந்துருப்பாங்க, பார்த்துட்டு போகலாம். பக்கத்துலேயே பார்த்தோம்னா வெங்கடேச பெருமாள் கோயிலும் இருக்குங்க. இங்கே பார்த்தோம்னா இந்த சன்னதியில் எப்படி முருகருக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறோமோ அதுமாரி வந்து இங்கே இருக்கிற பெருமாளுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குற மாரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறார். கோயில் பார்க்கவே பாருங்கள், ஃபுல்லாக நேச்சுரல் கிளைமேட்டோட சூப்பராக எல்லாருக்கும் தனித்தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளோ சாந்தமாக இருந்துச்சு. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா வேலூர்லேருந்து வரலாம், சென்னையிலேருந்து வரலாம், இந்த பக்கம் ஆரணி, திருவண்ணாமலையிலேருந்து வரலாம். நம்ம வேலூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 27 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஆற்காடுலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த கோயில் இருக்குது. சென்னையிலேருந்து பார்த்தோம்னா ஒரு 118 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோயிலுடைய டைமிங் பார்த்தோம்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு லஞ்ச் பிரேக்கு 1 to 4. 4 மணிக்கு வந்தோம்னா திரும்ப வந்து நட திறந்துருவாங்க. நம்ம முருகரை தரிசிக்கலாம். ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.